சாய் பாபா ஓ சாய் பாபா, ஓ சாய் பாபா, shirdi சாய் பாபா, ஓ சாய் பாபா. நீ இங்கு மறு பேரில் விளங்கிடும் தேவா, கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி, கண்ணீரில் நீந்தி கைகளை ஏந்தி வந்தோமே தேவா அருள்.
ஓம் சாய்ராம். ஆன்மீகத்துடன் இணைந்து அறிவியலை சிறந்த முறையில் பயன்படுத்தி ஒரு வலுவான சமூக நோக்கத்திற்கு சேவை செய்வதற்காக ஷீரடி சாய் பிரசாதாலயா தேசிய மற்றும் சர்வதேச விருதுகளை பெற்றுள்ளது. அவரது பிரசாதாலயா உலகின் மிகப்பெரிய சூரிய சக்தியில் இயங்கும் இலவச உணவு சமையலறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த உண்மைகள் மற்றும் புள்ளி விவரங்களை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஸ்ரீ சாய்நாத் தனது வாழ்நாளில் ஷீரடியில் இருந்த காலத்தில் துன்பப்படுபவர்களை குணப்படுத்தி ஏழைகளுக்கு எப்போதும் சேவை செய்துள்ளார். பசியால் வாடியவர்களுக்கும் விலங்குகளுக்கும் அவரே சமைத்து உணவளித்தார். இந்த வழிபாட்டை செயல்படுத்தி ஸ்ரீ சாய்பாபா சன்ஸ்தான் டிரஸ்ட் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஷீரடியில் புகழ்பெற்ற ஸ்ரீ சாய் பிரசாதாலயாவை உருவாக்கியது. இந்த பிரசாதாலயா அனைவருக்கும் இலவச உணவு என்ற சாயின் கொள்கையை அறிவுறுத்துகிறது மற்றும் ஆசியாவின் மிகப்பெரிய பிரசாதாலயாவாக கருதப்படுகிறது. ஸ்ரீ சாய் பிரசாதாலயாவில் shirdi காவல் நிலையத்திற்கு பின்னால் பதினொன்றாயிரத்து ஐநூத்தி ஐம்பது சதுர மீட்டர் பரப்பளவில் ஒரு பெரிய சாப்பாட்டு மண்டபம் உள்ளது. மூவாயிரத்து ஐநூறு பக்தர்கள் அமரக்கூடிய வகையில் தரைத்தளத்தில் ஒரு பெரிய அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக முதல் தளத்தில் தலா ஆயிரம் பேர் அமரக்கூடிய இரண்டு தனித்தனி அரங்குகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த சமையலறை மூலம் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு தொடர்ந்து இலவச உணவு வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் ராமநவமி, புத்தாண்டு, தசரா, குரு பூர்ணிமா போன்ற பண்டிகைகளின் போது இந்த எண்ணிக்கை எண்பத்தி ஐந்தாயிரம் ஒரு லட்சம் பக்தர்களாக உயர்கிறது. சாய்பாபாவின் பக்தர்களுக்காக இந்த விருந்தை நடத்த மில்லியன் கணக்கான ரூபாய் செலவிடப்படுகிறது. சாய்பாபாவின் பக்தர்களுக்காக இந்த விருந்தை நடத்த மில்லியன் கணக்கான ரூபாய் செலவிடப்படுகிறது. அவர்கள் உலகம் முழுவதிலுமிருந்து அவரது தெய்வீக பூமியை பார்க்க வருகின்றார்கள். பிரசாதாலயாவில் பரிமாறப்படும் உணவு சாய்நாத்தின் பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த உணவு முதலில் சாய்க்கும் பின்னர் ஆதரவாளர்களுக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. உணவில் பருப்பு, சப்பாத்தி, அரிசி, இரண்டு வகையான காய்கறிகள் மற்றும் இனிப்பு ஆகியவை அடங்கும். இது அனைத்து பக்தர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இது தவிர உணவின் தரம் மற்றும் சுகாதாரம் பெரும்பாலும் கவனிக்கப்படுகிறது.
சாயின் ஒவ்வொரு சீடருக்கும் சுவையான பிரசாதத்தை வழங்க சாய் பிரசாதாலயம் முயற்சிக்கிறது. இதனால் ஷீரடிக்கு வருகை தரும் சாயின் ஒவ்வொரு சீடருக்கும் அவர்களின் ஆன்மீக குருவின் வசிப்பிடத்திலிருந்து யாரும் பசியுடன் இருக்கக்கூடாது. மூன்று சாப்பாட்டு அரங்குகள் உள்ளன. தரைத்தளத்தில் ஒரே நேரத்தில் நான்காயிரத்தி ஐநூறு பக்தர்கள் அமரக்கூடிய பெரிய மண்டபம். பக்தர்கள் மண்டபத்திற்குள் நுழைய கவுண்டரிலிருந்து டிக்கெட் எடுக்க வேண்டும். டிக்கெட்டுகள் இலவசம். முதல் தளத்தில் தலா ஆயிரம் இருக்கைகள் உள்ளன. இரண்டாவது அரங்குகள். இந்த இரண்டு அரங்குகளிலும் சாப்பாட்டு மேஜைகள் உள்ளன. உணவு இங்கே செலுத்தப்படுகிறது. டிக்கெட்டுகள் தரைத்தளத்தில் உள்ள டிக்கெட் கவுண்டரில் கிடைக்கின்றன. தற்போது இந்த அரங்குகளுக்கு ஒரு நபருக்கு ரூபாய் ஐம்பது வசூலிக்கப்படுகிறது. ஸ்ரீ சாய் பிரசாதாலயா ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக பாடுபட்டது மட்டுமல்லாமல் அவர்களின் சமையல் அறையை ஒரு ஸ்மார்ட் ஒன்றாக மாற்ற அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் இரண்டையும் அற்புதமாக பயன்படுத்தினார். இது முழுக்க முழுக்க சூரிய சக்தி மூலம் செயல்படுகிறது. இது நான்கு கூரைகளில் எழுபத்தி மூன்று சூரிய உணவுகளுடன் பரவியுள்ளது. இது இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தியில் இயங்கும் சமையலறையாக அமைகிறது. சூரிய உணவுகள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் உணவுகளை தயாரிக்க எரிபொருளாக அமைகிறது. மற்றும் அனைத்து உணவுகளிலிருந்தும் செறிவூட்டப்பட்ட வெப்பம் ஒரே நாளில் நான்காயிரத்தி இருநூறு கிலோ நீராவியாக உருவாக்குகிறது. இந்த உணவுகள் தண்ணீரை கொண்ட ரிசீவர்களில் சூரிய ஒளியாக குவிந்து உணவு சமைப்பதற்காக சமையலறைக்கு குழாய் வழியாக அனுப்பப்படும் நீராவியை உருவாக்குகின்றன. இந்த ஆலை மூலம் ஒவ்வொரு நாளும் இரண்டு டன்களுக்கும் அதிகமான அரிசி சமைக்கப்படுகிறது. இதனால் ஒவ்வொரு நாளைக்கும் ரூ இருநூறு கிலோ வரை சமையல் எரிவாயு சேமிக்கப்படுகிறது. புதுதில்லியில் உள்ள மரபுசாரா எரிசக்தி ஆதார அமைசக்தியின்படி இது உலகின் மிகப்பெரிய சூரிய வெப்பமூட்டும் சமையல் அமைப்பாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது மிகவும் விரும்பப்படும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான செறிவூட்டப்பட்ட சூரிய வெப்பம் சிஎஸ்டி மற்றும் சூரிய குக்கர் சிறப்பு விருதுகளையும் பெற்றுள்ளது. இந்த சூரிய சமையலறை இதுவரை அறக்கட்டளையின் ரூபாய் அறுபது லட்சம் எரிவாயு கட்டணத்தையும் மிச்சப்படுத்தியுள்ளது. பிரசாதாலயாவில் பயன்படுத்தும் இயந்திரங்கள் ஸ்ரீ சாய் பிரசாதாலயாவில் உள்ள அனைத்து சமையலுக்கும் நீராவியை வழங்கும் பதினாறு சதுர அடி கொண்ட எழுபத்தி மூன்று சோலார் பேன்கள் ஒவ்வொன்றுக்கும் நிறுவப்பட்டுள்ளன. பிரசாத லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் இருபது டோன் வெப்ப திரவ வெப்பமாக்கல் அமைப்புடன் எல்ஜி எரிவாயு திட்டம் அறிவுறுத்தப்படுகிறது. இதன் காரணமாக முப்பது டிகிரி எரிவாயு சேமிக்கப்படுகிறது. பக்தர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் மணித்திறன் கொண்ட சுத்தமான குடிநீரை ஏற்பாடு செய்ய ஆர்ஓ ஆலை செயல்படுத்தப்படுகிறது. பாத்திரம் கழுவுவதற்கு இரண்டு இறக்குமதி செய்யப்பட்ட பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. காய்கறிகளை வெட்டுவதற்கு இரண்டு இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் பயன்படுத்துகின்றன. அரிசி காய்கறிகளை கழுவ பருப்பு வகைகளின் மூன்று இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் பயன்படுத்துகின்றன.
மாவு அரைக்க ஆன்லைன் மில் அலகு நிறுவப்பட்டுள்ளது. அரிசி சமைக்க நீராவி குக்கர் பயன்படுத்தப்படுகிறது. அரிசி சமைக்க நீராவி குக்கர் பயன்படுத்தப்படுகிறது. மாவு மசாலா பொருட்கள், மஞ்சள், கொத்தமல்லி தூள் போன்ற ஆயத்த பொருட்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. அவை மூலப்பொருட்களை பயன்படுத்தி பொடியாக்குதல் அல்லது அரைக்கும் இயந்திரங்கள் மூலம் தயாரிக்கப்படுகின்றன. காய்கறிகள் மற்றும் உலர் உணவுகளுக்கு குளிர் சேமிப்பு வசதி உள்ளது. சப்பாத்தி தயாரிக்கும் இயந்திரமும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறையை தானியக்கமாக்குவதற்கும் உணவை கைமுறையாக தொடுவதை குறைப்பதற்கும் சுகாதாரமான சூழ்நிலை பேணுவதற்கும் பல்வேறு சிறிய இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பிரசாதாலயா சன்ஸ்தான் பேருந்துகள் மூலம் அனைத்து தங்குமிடங்களுடனும் நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் இலவசம் மற்றும் தங்குமிடங்களிலிருந்தும் கோவில் வழியாக பிரசாதாலயாவிற்கு வழக்கமான இடைவெளியில் இயக்கப்படுகின்றன. ஷீரடியிலிருந்து சிறப்பு செய்தியாளர் கா. சக்திவேல் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.